நம்ம ரொம்ப சயின்ஸாக பேசாமல் நார்மலாக பேசணும் அப்படின்னா, முருகன் அப்படின்னு இசிக்கோல்ட்டு போட்டாலே கிட்டத்தட்ட உங்களுடைய 6 ஆதார சக்கரங்களை இயக்கக்கூடியவன் அப்படின்னு தான் பதில் வரும். எந்த கடவுளுக்குமே வந்து உங்களுடைய 6 ஆதார சக்கரங்களை இயக்கக்கூடியவன் எந்த கடவுளுக்குமே சொல்ல மாட்டாங்க. முருகனுக்கு மட்டும்தான் அந்த தனித்தன்மை உண்டு. ஏன் அப்படின்னா மற்றவங்கெல்லாம் அப்படி நின்று பார்ப்பாங்க, முருகன் மட்டும்தான் உங்களுக்குள்ள இருந்து பார்ப்பான். சொல்லுவாங்கல்ல, தம் மனசு அழாத சொல்லுவா, பிரத்தியார் சிரிக்க சிரிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு முருகன் மட்டும்தான் ஓடி வந்து முதல்ல நிற்பான். நீ நல்லவனா கெட்டவனா, நீ வந்து கெடுதல் பண்றியா, நீ ஏமாத்துறியா, சூது விளையாடு, ஆஹா அதெல்லாம் தேவையில்லை. முருகான்னு சொல்லிட்டான்ல உடனே அவன் என் பிள்ளை தான், நான் வந்து நிற்கணுன்ற தன்மை யாருக்கு உண்டு என்றால் முருகனுக்கு மட்டும்தான் உண்டு. நல்லா நீங்க மெடிக்கல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாய் அப்படின்னு ஒரு காரகத்துவம் எடுத்தாலே நிறைய காரகத்துவம். ஒன்று, அவர் வந்து குழந்தை பிறப்புக்கு செவ்வாய் தான் காரணம், இடம் கொடுக்கறதுக்கு செவ்வாய் தான் காரணம், வீடு கொடுக்கறதுக்கு செவ்வாய் தான் காரணம், கல்யாணம் ஆனமா அவர் தான் காரணம், குழந்தை பிறக்கணுமா அவர் தான் காரணம். அப்போ எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தான் கர்ம காரகனாக தீர்மானம் செய்யப்படுகிறது. அதனால தான் 10ஆம் இடத்தில் போய் அவர் உச்சமடைகிறார். அப்போ இந்த எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக உங்களுக்குள் எது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தி தான் எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய இயக்கம் என்பது அவருடைய 6 ஆதார சக்கரங்களின் மூலமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது சித்தர்கள் கண்டுபிடித்த ஒரு அறிவியல் உண்மை.